பாசமுள்ள பங்காளிகள் அனைவருக்கும் வணக்கம். எங்க ஊரு ஊத்தவாயன், இவன் எதையும் பேசும் நாரவாயன். எங்க ஊரு ஊத்தவாயன், இவன் எதையும் பேசும் நாரவாயன். பணத்தை வைத்து எதையும் செய்ய எத்தனிப்பான் அந்த பாம்பாட்டி. பணத்தை வைத்து எதையும் செய்ய எத்தனிப்பான் அந்த பாம்பாட்டி. பணத்திற்காக எதையும் செய்வான் இந்த ஆள்காட்டி. பணத்திற்காக எதையும் செய்வான் இந்த ஆள்காட்டி. அங்கே பன்னிக்கு பெயர் பழனிசாமி, இங்கே ஓநாய்க்கு பெயர் உதயகுமார். ஆளை பார்த்தால் ஊத்தவாயன் ஒரு அவலட்சணம். ஆளை பார்த்தால் ஊத்தவாயன் ஒரு அவலட்சணம். பெயரை கேட்டால் அழகு சுந்தரம். கழுதைக்கு பெயர் என்ன முத்துமாலையா? கழுதைக்கு பெயர் என்ன முத்துமாலையா? இவன் ஒரு இன துரோகி, இவன் ஒரு ஈன பிறவி. காசென்றால் காலை தூக்குவான், பணமென்றால் படுத்தே விடுவான். பல்படாமல் சுவைப்பான், சொல்படாமல் கதைப்பான். இவன் வாய் வைத்து வாழ்த்து பாடிய ஒருவரும் நல்லா வாழ்ந்ததில்லை. இவன் வாய் வைத்து வாழ்த்து பாடிய ஒருவரும் நல்லா வாழ்ந்ததாக வரலாறு இல்லை. சித்திக்கு துதிபாடினான், அவர் சிறை சென்றார். சித்திக்கு துதிபாடினான், அவர் சிறை சென்றார். விசுவாசத்தின் விளக்க உரை என்றான், பின் அவரை அவனே வசைபாடினான். விசுவாசத்தின் விளக்க உரை என்றான், பின் அவரை அவனே வசைபாடினான். தன்னிலை உணராதவன், தலைகால் புரியாதவன். தனது அரசியல் ஆசையை தீர்த்து கொள்ள காட்டி கொடுப்பவன், கூட்டியும் கொடுப்பவன். தனது அரசியல் ஆசையை தீர்த்து கொள்ள காட்டி கெடுப்பவன், கூட்டியும் கொடுப்பவன். இவன் ஒரு ஆமை, இவன் ஒரு அமீனா, இவன் ஒரு எச்சை, இவன் ஒரு பிச்சை. கூலிக்கு மாரடிக்கும் ஒரு குப்பை, கூலிக்கு மாரடிக்கும் ஒரு குப்பை. கூட்டி கொடுப்பதை தொழிலாக செய்யும் சப்பை, கூட்டி கொடுப்பதை தொழிலாக செய்யும் சப்பை. நன்றி மறந்தவன், நன்றி என்ற சொல்லையும் துறந்தவன். நன்றி மறந்தவன், நன்றி என்ற சொல்லையும் துறந்தவன். நாயின் கீழானவன், நரியின் கூறானவன், நக்கி பிழைப்பவன், நாதாரியாய்த் திரிபவன். இவன் எங்க ஊரு ஊத்தவாயன், இவன் எங்க ஊரு ஊத்தவாயன், எதையும் பேசும் நாரவாயன். ஊமையாய் கூட வாழ்ந்து விடலாம், ஏன் உதவாக்கரையாக கூட வாழ்ந்து விடலாம். ஆனால் உதயகுமாரை போல் வாழ்ந்துவிடக் கூடாது என்பதற்கு உதாரணமானவன், கழகத்திற்கு உதவாமல் போறவன். அவன்தான் எங்க ஊரு ஊத்தவாயன், அவன்தான் எங்க ஊரு ஊத்தவாயன், எதையும் பேசும் நாரவாயன். கழக செய்தி தொடர்பாளர் KavingarKannanJi. நன்றி, வணக்கம்.